மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து Wood Brand industries சொல்லிட்டு இங்கே சென்னையில் ஊரப்பாக்கத்தில் ஒரிஜினல் தேக்கு மர பர்னிச்சர் தயார் பண்ணுற கம்பெனி வச்சுருக்கோம். இங்கே நம்ம அசல் தேக்கு மரத்தில் வந்து பர்னிச்சர் தயார் பண்ணி எல்லா ஊருங்களுக்கும் சப்ளை பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க பொறுத்த ஒரு அசத்தலான பீரோங்க, தேக்கு மர அசல் தேக்கு மர பீரோங்க. மாடல் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். நல்ல ஃபினிஷிங் பண்ணி அருமையான கனமான மரமாக கொடுத்து காலத்துக்கும் தாங்குற மாதிரியான பீரோ சார் இது. நல்ல கனமான டோரில் வந்து ஃபுல் கார்விங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கார்விங் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மரம் வந்து தன்மை எல்லாமே ரொம்ப கனமானதாக போட்டு செஞ்சுருக்கோம். டோர் எல்லாமே உங்களுக்கு 4.5 இன்ச்சு மரமாக யூஸ் பண்ணியிருக்கோம். எதுவுமே பெண்டாக கொள்ள செய்யாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கார்விங் ஒர்க்கும் ரொம்ப டீசெண்டாக நீட்டாக பண்ணியிருப்போம். சைடில் எல்லாமே பொட்டிப்பு பலகை பண்ணியிருப்போம் சார். பொட்டிப்பு பலகைன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃப்ரேமுக்குள்ளே பலகை வந்து இன்சர்ட் பண்ணி மாட்டியிருப்போம். அதனால் வந்து பலகை பெண்டாவோ வீரலோடவோ எந்த வித பிரச்சனையுமே வராது. எத்தனை வருஷத்துக்கு உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ வந்து இது மேலே உள்ள ஒரு லாக் வரும், கீழே ஒரு லாக் வரும். இந்த மாதிரி ரெண்டு லாக் ஓப்பன் பண்ணால் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ள அறை நல்லா தாராளமாக வந்து உங்களுக்கு அறை வச்சுருப்போம் சார். கீழே மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ரேக் வரும், அதாவது 3 ஷெல்ஃப் வரும், 4 இடம் வரும் உங்களுக்கு. கூட வந்து நம்ம இது காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு லாக்கரோட வச்சு கொடுக்குறோங்க. ஏன்னா தேக்கு மர பீரோவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேல்யூபிளான பொருள் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சேஃப்டி ஒன்று அதிகமாக்கணுன்றதுக்காக இதுக்கு ஒரு லாக் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் உள்ளே வந்து பொருள் வைக்கலாம். ஒரு நகையோ இல்லை முக்கியமான பணமோ எதனா ஒன்று வைக்கணும்னா நீங்கள் டாக்குமெண்ட்டோ அந்த மாதிரி கொஞ்சம் சேஃப்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது அடிஷ்னலாக நாங்கள் இதை ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுக்குறோம் எல்லா கஸ்டமருக்குமே. நம்ம கிட்ட நம்ம தேக்கு மர பீரோ வாங்குற கஸ்டமர் எல்லாருக்கும். அது இல்லாமல் ஜென்ரலாக வர மாதிரி ஒரு ட்ராயரு, அதுக்கு ஒரு லாக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக உங்களுக்கு புதுசுன்றது உங்களுக்கு டைட்டாக இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வரும் உங்களுக்கு பெரிய ட்ராயரு. இதில் நீங்கள் என்ன பொருள் வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு சைடில் வந்து ரெண்டு சின்ன கபோர்டு மாதிரி வந்துடும். இந்த ரெண்டு சின்ன கபோர்டில் நீங்கள் என்ன டாக்குமெண்ட் வேணால் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வருங்க. துணி வைக்கிறதுக்கு நல்லா தாராளமாக ஸ்பேசியஸாக இருக்கும். இந்த பக்கம் ரைட் சைடில் ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருப்போம். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஃபுல் ஓப்பன் கொடுத்துருப்போம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மரத்திலே பண்ணது தாங்க. இந்த ஷெல்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபில் பண்ணியிருப்போம் சார். இது வந்து உங்களுக்கு மரத்தில் பண்ணியிருக்க மாட்டோம் ஷெல்ஃப் மட்டும். ஏன்னா நம்ம ஷெல்ஃபை மரத்தில் பண்ணும்போது அது ஜாயிண்ட் பலகை வந்து விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்றதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஹார்ட்வுட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் போட்டு பண்ணி கொடுத்துருப்போம். அதனால் எந்த பிரச்சனையுமே வராத மாதிரி அது அந்த மாதிரி பண்ணாதான் லைஃப் நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த கார்விங் ஒர்க்காக இருக்கட்டும், அந்த டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே லாங் லைஃப் வர மாதிரியாக பார்த்து பண்ணியிருக்கோங்க. ஃபுல்லாகவே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். மரத்தோடைய கிரைன்ஸ் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது ஒரிஜினல் அசல் தேக்கு மர பீரோங்க. இதில் எந்த மரமும் கலப்படம் கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மியில் பீரோ வருதுங்க, மர பீரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக தேக்கில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த விலை கம்மியாக பண்ண முடியாது. இந்த விலையை நான் சொல்லிடுறேன் கேளுங்க வீடியோலேயே. இந்த தேக்கு மர பீரோ நாங்கள் தயார் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்கர் எல்லாம் உட்பட நம்மளுக்கு ஓன் மேனுஃபேக்சரிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா வருதுங்க. ஃபுல்லாகவே மர பலகையில் வருங்க. பேக் சைடும் காமிச்சிருக்கேன் பார்த்துருங்க, சைடு காமிச்சிருக்கேன் பார்த்துருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே பொட்டுப்பு பலகை பண்ணியிருப்போம். இது எல்லாமே 3க்கு 3 கனமான கால் கொடுத்து பண்ணியிருக்கோம். ஃப்ரேமில் பண்ணது கிடையாதுங்க, கால் போட்டு பண்ணது. எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் கால் 4 கால் கொடுத்து அதுக்கு குறுக்கு சட்டம் கொடுத்து எல்லாமே 4க்கு 1.5 சட்டம் கொடுத்துருக்கோம். எதுவுமே சின்ன மெல்லிசான மரம் கிடையாது. கம்மி பட்ஜெட்டில் பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணல. இது லாங் லைஃப் இருக்கணும். அதில் நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு கம்மியான விலையில் பண்ண முடியுமோ கணக்கு பார்த்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக மொத்தம் ஃபுல் அசல் தேக்கு மர பீரோ வித் லாக்கு லாக்கர் எல்லாம் உட்பட நம்மளுக்கு 40,000 ரூபா வருதுங்க இந்த தேக்கு மர பீரோ. இது நம்மளுக்கு ஒரு கல்யாண ஆட்டுக்காக பண்ணியிருந்தாங்க கஸ்டமரு.
கல்யாணத்துக்காக ரெடி பண்ணியிருக்க பீரோ இது. ஃபினிஷிங் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அட்டகாசமான ஃபினிஷிங் இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் வராது. 100 வருஷம்னாலும் அப்படியே கல் மாதிரியாக இருந்து உழைக்கிற பீரோ இது. தலைமுறைக்கும் நம்ம எத்தனை வருஷமும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த வித பிரச்சனையும் வராது. எங்களை நேரடியாக இது கம்பெனிலே உற்பத்தி பண்ண பொருள் இது. அதனால் இந்த மாடலில் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. நல்லா இருக்கான்னு பாருங்கள். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள், இல்லை நம்பருக்கு கூப்பிடுங்க. ஃபோன் எடுக்க முடியலன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் போட்டு வைங்க. காலை 9லேருந்து நைட் 9 மணிக்கு வேலை செய்கிறோம். செக் அந்த டோரில் இருக்க டிசைன் வந்து கார்விங் என்ன மாற்றணும் அப்படின்னாலும் நம்ம மாற்றி பண்ணிக்கலாம். இது தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். நீள அகலம் சொல்ல மறந்துட்டேன். நீளம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த உயரம் வந்து 6 அடி கிட்ட வரும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி வரும். ரொம்ப கனமாக வருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு அரை டன் வெயிட் வரும். அதனால் வந்து பார்த்து தான் யூஸ் பண்ணோம். மாடியில் ஏற்றும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக ஏற்றணும். பார்த்து சொல்லுங்கள் தேவைப்படுறவங்களுக்கு. நன்றி.